யோவான் எழுதின சுவிசேஷம் இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நமக்கு கிடைத்திருக்கிற மிக பழைய புத்தகங்களில் இதுவும் ஒன்று. இயேசுவுடன் மிக நெருக்கமாக இருந்த, இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் தான் இதை எழுதியிருக்காருன்னு இந்த புத்தகத்தோட கடைசியில் நாம் தெரிந்து கொள்கிறோம். இப்போ இந்த புத்தகத்துல பல முறைகள் இவர் காணப்படுகிறாரு. செபதேயுவின் மகனாகிய 12 அப்போஸ்தலர்களில் ஒருத்தரான இவர்தானா அல்லது எருசலேமில் வாழ்ந்த பிற்காலத்து மூப்பரான யோவான் என்று அழைக்கப்படுகிறவரா என்கிற விவாதம் இருந்து கொண்டே இருக்கிறது. எந்த யோவானாக இருந்தாலும் இந்த புத்தகம் அவர் கண்ணால கண்ட காட்சியின் சரித்திரமாக இருக்கிறது. இந்த புத்தகத்தோட இறுதியில் அவர் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த புத்தகம் எழுதினதற்கான தெளிவான நோக்கம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்று இந்த வரலாறு எழுதப்பட்டதுக்கான காரணத்தையும் யோவான் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் நீங்கள் வாசிக்கிற இயேசு உண்மையானவர், உயிரோடு இருக்கிறார், அவர் உங்க வாழ்க்கையை நித்திய காலத்திற்கும் மாற்றக்கூடியவர் என்று யோவான் நம்புகிறார். இந்த புத்தகத்தின் வடிவமைப்பு நிச்சயமாகவே மிகவும் அருமையாக இருக்கிறது. இதன் முதல் பகுதி ஒரு அறிமுக கவிதையோடும் ஒரு சிறு சம்பவத்தோடும் துவங்குகிறது. அதைத் தொடர்ந்து பல பிரச்சனைகள் உருவாக காரணமாயிருந்த இயேசுவின் அற்புத அடையாளங்கள் போன்ற பெரிய பெரிய நிகழ்வுகள் வருகிறது. இது எல்லாமே அவரின் மாபெரும் அற்புதத்தில், அதாவது இறந்து போன லாசருவை உயிரோடு எழுப்பினதில் முழுமையடைந்தது. இதுதான் பெரிய பிரச்சனையை உருவாக்கி இஸ்ரவேல் தேசத்து தலைவர்கள் இயேசுவை கொலை செய்வதற்கு திட்டமிட காரணமாக இருந்தது. இது புத்தகத்தினுடைய அடுத்த பகுதிக்கு நம்மை அழைத்து கொண்டு போகுது. இந்த அதிகாரங்கள் இயேசுவின் கடைசி இரவு, சீஷர்களோடு அவர் பேசின கடைசி வார்த்தைகள், இயேசு கைது செய்யப்பட்டது, விசாரிக்கப்பட்டது, அவரோட மரணம், உயிர்த்தெழுதல் ஆகிய எல்லாவற்றையும் முக்கியப்படுத்துகிறது. இந்த புத்தகம் ஒரு முடிவுரையோடு முடிகிறது. இந்த வீடியோவில் நாம் இந்த புத்தகத்தோட முதல் பகுதியை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் இரண்டு பகுதிகளாக அறிமுகம் தருகிறது. முதலாவது ஒரு கவிதை, ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று துவங்குகிறது. இது தேவன் தன்னுடைய வார்த்தையாலே எல்லாவற்றையும் படைத்ததை பற்றி சொல்கிற ஆதியாகமத்தின் முதல் அதிகாரத்தோட தொடர்பு ஏற்படுத்துகிறதை வெளிப்படையாக காட்டுகிறது. இப்போ ஒரு நபரோட வார்த்தைகளும் அவரோட ஆள்தன்மையும் வேற வேறதான். ஆனால் அது எல்லாம் அந்த நபரின் மனது, சித்தம் இவைகளின் உருவமாகவும் இருக்கிறது. அதனால் யோவான் சொல்கிறார், தேவனுடைய வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அதாவது தனித்துவமானது. ஆனாலும் அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அதற்கு அர்த்தம் அது தெய்வீகமானது என்பதுதான். இந்த வாக்கியத்தை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுதே இந்த கவிதையில் அந்த தெய்வீக வார்த்தையே மனிதனாக இயேசுவின் உருவில் மாறினார் என்றும் நமக்கு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு யோவான் யாத்திராகமம் புத்தகத்திலிருந்து சில சம்பவங்களை மேற்கோள் காட்டுகிறார். அதாவது இயேசுதான் நம் நடுவில் இருக்கும் ஆசரிப்பு கூடாரம். உடன்படிக்கை பெட்டியின் மேலே உலாவிக் கொண்டிருந்த தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் இப்பொழுது ஒரு மனிதனாக இயேசு கிறிஸ்துவின் உருவத்தில் வந்திருக்கிறார். அடுத்தபடியாக கடைசியான ஒரு கூற்று சொல்லப்படுகிறது. அதாவது இஸ்ரவேலின் ஒன்றான மெய் தேவனானவர் பிதாவும் குமாரனுமாய் இருந்தவர் ஒரு மனிதனாக பிதாவை நமக்கு காட்டுவதற்காக வந்திருக்கிறார். நம்முடைய மனதை பிசைக்கக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி நாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போது இன்னொரு சம்பவத்தை பற்றியும் நாம் கேள்விப்படுகிறோம். யோவான் ஸ்நானகன் முதன் முதலாய் இயேசுவை சந்திக்கிறார். பின்பு மற்ற மக்களையும் இயேசுவை பின்பற்றி அவருடைய சீடர்களாக மாற வழிகாட்டுகிறார். மக்கள் ஒவ்வொருத்தராக இயேசு கிறிஸ்துவை சந்திக்க சந்திக்க இயேசு யார் என்று அவங்க நினைக்கிறார்களோ அதை சத்தமாக சொல்கிறார்கள். இந்த ஒரே அதிகாரத்தில் மட்டும் இயேசு கிறிஸ்துவுக்கு 7 பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த பட்டங்கள் எல்லாமே இந்த புத்தகத்தை வடிவமைக்கிறதுல யோவானுக்கு 7 என்கிற எண்மேல் இருக்கிற ஒரு விருப்பத்தை நமக்கு காட்டுகிறது. இது எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு உண்மையைத்தான் திரும்ப திரும்ப நமக்கு அழுத்தமாக சொல்லுகிறது. அதாவது முழுவதும் மனித உருவில் வந்த நாசரேத்து ஊரானாகிய இயேசு மேசியாவான ராஜாவாய் இருக்கிறார். அவர்தான் இஸ்ரவேலின் போதகராகவும் தேவனுடைய குமாரனாகவும் இருக்கிறார். அவர் இந்த உலகத்தோட பாவங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்க போகிறார். ஒரு நபரை பற்றி இந்த அளவுக்கு பெரிதாக சொல்ல வேண்டும் என்றால் அது சாதாரணமான விஷயம் இல்ல. அப்போ அவரை பற்றி சொல்லப்பட்ட எல்லாவற்றிற்கும் முக்கியமான ஆதாரமான சம்பவங்களை யோவான் வரிசையாக காண்பிக்கிறாரு. அதுதான் 2வது அதிகாரத்திலிருந்து 12வது அதிகாரம் வரை இருக்கிறது. இவை எல்லாவற்றிற்குமே ஒரே மாதிரியான அடிப்படை தன்மை இருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்து ஒரு அற்புத அடையாளத்தை செய்வார், அல்லது தன்னை பற்றி ஒரு பெரிய வாக்கியத்தை சொல்வார், அதை மக்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள், அல்லது ஒரு பெரிய பிரச்சனை உருவாகும். ஒவ்வொரு நிகழ்ச்சியின் முடிவிலும் மக்கள் இயேசு கிறிஸ்து யார் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்கிற ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்படுகிறார்கள். முதல் பகுதியில் இயேசு கிறிஸ்து அந்த காலத்து இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில் இருந்த 4 வகையான அமைப்புகளை எதிர்கொள்கிறார். இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒவ்வொரு குறிப்பிட்ட அமைப்புக்கும் முழுமையை தரக்கூடிய உண்மை என்பதை காட்டுகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு திருமண விருந்துக்கு சென்றிருந்தார். அங்கு திராட்சரசம் தட்டுப்பாடாய் இருந்தது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து சுமார் 500 லிட்டர் தண்ணீரிலிருந்து அருமையான திராட்சரசத்தை உருவாக்கினார். அருமையான திராட்சரசத்தை கடைசி வரைக்கும் வைத்திருந்தீர்களே என்று பந்தி விசாரிக்கிறவர் ஆச்சரியப்பட்டார். அது உண்மைதான். ஆனா இந்த அற்புதம் இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதம் என்று சொல்கிறார் யோவான். இன்னொரு வகையில் சொல்லப்போனா இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த அற்புத அடையாளம் ஒரு விஷயத்தை சொல்கிறது. மேசியாவினுடைய ராஜ்யம் ஒரு பெரிய விருந்து போன்று இருக்கும். அங்கே நல்ல திராட்சரசம் அதிகம் கிடைக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போல இயேசுவினுடைய இந்த முதலாவது அற்புத அடையாளம் இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தின் தாராளமான தன்மையை காட்டுகிறது. அடுத்து இயேசு எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறார். அங்கேதான் பரலோகமும் பூலோகமும் ஒன்றாக சேர்ந்து தேவன் தன்னுடைய மக்களை சந்திக்கும் இடம். இயேசு கிறிஸ்து தேவாலயத்திற்கு மேல் தனக்கு இருந்த அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறார். அங்கிருந்த காசுக்காரர்களை துரத்தி அங்கு நடக்கிற பலிகளையும் காணிக்கைகளையும் நிறுத்தினார். தேவாலய அதிகாரிகள் இயேசுவை மிரட்டும் போது, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், நான் இதை 3 நாட்களில் திரும்ப கட்டுவேன் என்று இயேசு கூறினார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய தியாகமான மரணத்தில்தான் பரலோகமும் பூலோகமும் உண்மையிலேயே சந்திக்கப் போகிறது என்று கூறினார். கொலை செய்யப்பட போகிற அவருடைய உடல்தான் உண்மையிலேயே அவர் சுட்டிக்காட்டும் தேவாலய கட்டிடம். அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து ஒரு இரவு முழுவதும் நிக்கோதேமு என்கிற ரபியோட உரையாடல் நடத்துகிறார். இயேசுவும் தன்னை போல இஸ்ரவேலின் போதகரான இன்னொரு ரபி என்று அவர் எண்ணினார். ஆனால் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் தேசத்திற்கு புதிய தகவல்களை தரக்கூடிய இன்னொரு சாதாரண போதகர் தேவையில்லை, அதைவிடவும் மேலான ஒன்று தேவை என்று கூறினார். இஸ்ரவேல் தேசத்திற்கு ஒரு புது இதயமும் ஒரு புது ஜீவனும் தேவை. அவருடைய வார்த்தையிலேயே சொல்ல வேண்டுமென்றால், மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவராஜ்யத்தை யாருமே அனுபவிக்க முடியாது. மனுஷர்கள் எல்லாருமே சுயநலம், பாவம் என்கிற வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களை மரணத்திற்கு நேராக நடத்துகிறது என்பதை இயேசு நம்பினார். தேவன் இந்த உலகத்திற்கு மேல் அன்பு வைத்து மக்களுக்கு புதிய பிறப்பும் வாழ்க்கையில் புதிய வாய்ப்பும் கொடுக்கத்தான் அவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை இயேசு அறிந்திருந்தார். இங்கிருந்து இயேசு வடக்கு பக்கமாக பிரயாணம் பண்ணி அங்கு இருக்கக்கூடிய ஒரு புனித கிணறுக்கு வந்து யூதரல்லாத ஒரு சமாரிய பெண்ணுடன் உரையாடினார். அவர்களின் உரையாடல் தண்ணீரை பற்றி இருந்தது. அதாவது இயேசு கிறிஸ்து தன்னை தண்ணீருக்கு உவமானமாக சொல்கிறார். இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ஜீவனுள்ள தண்ணீரை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று கூறினார். இங்கே யோவான் சுவிசேஷத்தில் இந்த வார்த்தை வாழ்க்கையின் புதிய தரத்தை பற்றி சொல்லுகிறது. இந்த வாழ்க்கை தரமானது தேவனுடைய நித்திய அன்போடு கூட இணைந்து புதிய வாழ்க்கையை துவங்கி எதிர்காலத்திலேயும் நிலைத்திருக்கக்கூடியது என்றார். அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்ச்சியின் தொகுப்பை கொடுக்கிறாரு யோவான். அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் யூதர்களுடைய முக்கியமான நாட்கள் அல்லது பண்டிகைகளில் நடந்தது. இங்கேயும் இயேசு கிறிஸ்து இந்த பண்டிகைகளை உபயோகித்து தன்னை பற்றிய முக்கியமான உண்மைகளை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து முதலாவது திமிர்வாதமுள்ள ஒரு மனுஷனை ஓய்வு நாளில் சுகமாக்கினார். அது இயேசு ஓய்வு நாளில் வேலை செய்கிறாருன்னு யூத தலைவர்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கியது. அதற்கு இயேசு தன்னுடைய பிதாவானவர் ஓய்வு நாளில் வேலை செய்கிறது போல தானும் செய்கிறேன் என்றார். அவர்கள் அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். இயேசு பிதாவை தன்னோட தகப்பன் என்று அழைத்தார். அதாவது தன்னை தேவனுக்கு சமமாக ஆக்கினார். அதனால அவர்கள் இயேசுவை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். அடுத்த நிகழ்ச்சி பஸ்கா பண்டிகை காலத்தில் நடக்கிறது. இந்த பண்டிகையின் மூலம் யாத்ராகமத்தில் நடந்த பந்தியைப் போல ஆட்டுக்குட்டி, அப்பம், திராட்சைரசம் உள்ள அடையாளமான விருந்தை நினைவுபடுத்துகிறது. இயேசு கிறிஸ்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அற்புதமாக உணவை கொடுத்தார். இதனால மக்கள் எங்களுக்கு இன்னும் அப்பம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதைத் தொடர்ந்து நான் தான் மெய்யான அப்பம் என்று இயேசு கூறினார். அவங்க தன்னை புசித்தால் நித்திய ஜீவனை கண்டடைய முடியும் என்றார். இதை அநேக மக்கள் தவறாக புரிந்து கொண்டாங்க. அவர்கள் இயேசுவை பின்பற்றுவதை அதோடு நிறுத்திவிட்டார்கள். கூடார பண்டிகை நடந்த நேரத்தில் எருசலேமில் நடந்த சில சம்பவங்கள் அடுத்த நிகழ்ச்சிகளின் தொகுப்பாய் வருகிறது. இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து தேவன் அவர்களை மேகஸ்தம்பம் மூலமாகவும் அக்கினி ஸ்தம்பம் மூலமாகவும் வழிநடத்தினார். அவரே அவர்களுக்கு வனாந்திரத்தில் கற்பாறையிலிருந்து குடிக்க தண்ணீர் கொடுத்தார். இதை மறுபடியும் சொல்வதைப் போன்று இந்த நிகழ்ச்சிகள் அமைந்தது. இயேசு கிறிஸ்து தேவாலய வளாகத்தில் எழுந்து நின்று சத்தமாக, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்றார். அதன் பிறகு நானே உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று கூறினார். வெளிச்சம் தரக்கூடிய தேவனுடைய பிரசன்னமாகவும் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பரிசாகவும் தான் இருப்பதாக இயேசு கூறினார். சிலர் இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றினாங்க. ஒரு சிலர் அவரை தவறாக புரிந்து கொண்டாங்க. இன்னும் சில பேர் அவர் தன்னை பற்றி என்னவெல்லாம் சொன்னாரோ அதுக்காக அவரை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணினாங்க.
கடைசி நிகழ்ச்சி ஹனுக்கா என்று சொல்லக்கூடிய மறுபிரதிஷ்டை செய்யும் பண்டிகையில் நடந்தது. யூதா மக்கபே என்பவர் தேவாலயத்து சிலைகளை வெளியே போட்டு ஆலயத்தை சுத்தமாக்கி மீண்டும் ஒருமுறை கர்த்தருக்காக பிரதிஷ்டை பண்ணினதை நினைவுபடுத்துகிறது தான் இந்த பண்டிகை. இயேசு தேவாலயத்திற்குள் சென்று, நான் தான் தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்ட உண்மையான தேவனுடைய ஆலயம், தேவனுடைய பிரசன்னம் தங்கும் உண்மையான தேவாலயம் நான் தான் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் என்றார். எருசலேமில் உள்ள தலைவர்கள் இதை கேட்டு அதிக கோபமடைந்தார்கள். அவங்க இயேசுவை கொல்வதற்கு ஒரு திட்டத்தை உருவாக்கினாங்க. அந்த சமயத்துல இயேசு அந்த பட்டணத்தை விட்டு விலகி போனார். இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து கடைசியாக நடந்த அற்புதமான ஒரு அடையாளத்தில் போய் முடிகிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய நெருங்கிய நண்பரான லாசரு வியாதியாயிருக்கிறான் என்பதை கேள்விப்படுகிறார். ஆனா லாசருவின் குடும்பம் எருசலேமுக்கு பக்கத்தில் இருந்தது. இது இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கான ஒரு கண்ணியாக அமைந்தது. இயேசு இதை விட்டு விலகி தன்னுடைய உயிரை பாதுகாத்திருக்கலாம். ஆனா அவர் லாசருவை நேசித்தார். தொடர்ந்து லாசரு இறந்து போனதை கேள்விப்பட்டதும் இறந்து போன லாசருவை மீண்டும் உயிரோடு எழுப்புவதற்காக அங்கு சென்றார். இந்த அற்புதத்தின் காரணமாக தன்னை கொலை செய்ய போகிறார்கள் என்று தெரிந்திருந்தும் கல்லறையில் இருந்த லாசருவை ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார். இந்த அற்புத அடையாளத்தை பற்றிய செய்தி எல்லா இடங்களுக்கும் வேகமாக பரவியது. இயேசு கிறிஸ்து அறிந்தது போலவே எருசலேம் தலைவர்கள் இதை கேள்விப்பட்ட உடனே இயேசுவை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினாங்க. இப்படியாக இயேசு எருசலேம் நகரத்துக்குள் மத தலைவர்கள் புறக்கணித்த இஸ்ரவேலருடைய ராஜாவாக ஊர்வலம் போறாரு. இயேசு அன்பின் அடையாளமாய் தன்னுடைய சிநேகிதனுக்காக தன்னுடைய ஜீவனையை கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சியோடு யோவான் சுவிசேஷத்தின் முதல் பகுதி முடிவுக்கு வருகிறது. உண்மையிலேயே இயேசுவினுடைய சிலுவை மரணம் பற்றி விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான அடையாளமாகவும் இது இருக்கிறது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் அதிகமாய் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இதுதான் யோவான் எழுதின சுவிசேஷத்தோட முதல் பகுதி.